தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் குடியரசு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டை காலையிலே கருத்தரங்கமாக, மாலையிலே பேரணியாக, இரவிலே பொதுக்கூட்டமாக ஒரு மிகப்பெரிய ஈரோட்டினுடைய அடையாளமாக நடத்தியிருக்கின்ற இந்த விழாவின் தலைவர் கழக பொதுச் செயலாளர் கோவைக்கு ராமகிருஷ்ணன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாவட்ட செயலாளர் நாவே குமரகுருபரன் அவர்களே, உரையாற்ற அமர்ந்திருக்கிற முன்னணி பொதுவாழ்வு முன்னோடியர்களே, கழகத் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோட்டில் இருந்துதான் தமிழனுக்கு ஒரு அடையாளத்தை வழங்கிய குடியரசு இதழை பெரியார் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாற்பத்தொன்பது வரை ஏறத்தாழ இருபத்தி நான்கு ஆண்டுகள் குடியரசு வந்தது இங்கே. குடியரசனுடைய வெளியீட்டாளர் ஈ வே கிருஷ்ணசாமி அவருடைய பேரன் இங்கே. ஈ வே கிருஷ்ணசாமியினுடைய உண்மையான பேரன் இங்கே இருக்கிறார். ஈ வே கே சா இளங்கோவன் அவர்கள் முதல் முறையாக பெண்கள் பதிப்பாளராக இருந்தது குடியரசு இதழுக்குத்தான். ஐயா பெரியாரினுடைய அருமை துணைவி நாகம்மையார் பதிப்பாளர், அவருடைய தங்கை சாரா கண்ணம்மாள் அதற்கு பதிப்பாளர். இந்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை கண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பணியாற்றியது குடியரசு இதழில். நாற்பது ரூபாய் சம்பளத்திற்கு இந்த ஈரோட்டிலே பதினோரு மாதங்கள் பணியாற்றியவர் கலைஞர் அவர்கள். முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரை ஏறத்தாழ ஆறு ஆண்டுகள் இதே ஈரோட்டிலே பெரியாருடைய இல்லத்திலே இருந்து பணியாற்றியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே வைக்கம் போராட்டம் நடத்திய பொழுது அந்த வைக்கம் போராட்டத்திலே பெரியாருக்கு பெட்டி தூக்கியவன் நான் என்று சொன்னவர் பச்சை தமிழர் காமராசர் அவர்கள். பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே ஐரோப்பிய பயணம் முடித்து வந்த பொழுது ஈரோட்டு திட்டம், இந்த ஊருக்கு என்பதே ஊரினுடைய பெயர் அல்ல, அது ஒரு கொள்கையின் எழுச்சியின் புரட்சியின் அடையாளம். ஈரோட்டார் என்பெரியார் மக்களிலே தாழ்வுயர்வு போராட்டம் வேறற்று போனால் உலகில் நலிவில்லை எய்தும் நலமென்று அருளினாரே என்பார் பாவேந்தர் பாரதிதாசன். அந்த ஈரோட்டார் ஈரோட்டு திட்டம் என்பதை இந்த ஈரோட்டிலே தான் முப்பத்தி ரெண்டிலே கூட்டமிட்டு திட்டமிட்டார். அதற்கு வந்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். அப்பொழுது உருவாக்கப்பட்டதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு சுயமரியாதை சமதர்ம கட்சி. அதன் தலைவர் பெரியார், பொதுச் செயலாளர் ப ஜீவானந்தம் அவர்கள்.
பி ராமமூர்த்தி அவருடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் தந்தை பெரியார். எல்லோரும் ஒவ்வொரு இயக்கத்தின் தலைவர்கள், அத்தனை பேருக்கும் தலைவர் தந்தை பெரியார். பெரியார் தலைவர்களின் தலைவர். அவர் படித்தது நான்காம் வகுப்பு தான். அவர் பெருமையோடு சொல்லிக் கொள்வார், நான் நான்காம் வகுப்பு வெற்றி பெற்றது கெசட்டில் வந்தது, அரசிதழில் வந்தது என்பார். அதை கூட கண்டுபிடித்து விட்டோம், கோவையில் தான் இருந்தது. இங்கேதான் படித்தார், நான்காம் வகுப்பு படித்தார். நான்காம் வகுப்பு படித்த பெரியார், நான் படிக்காத படிப்பை, நான் பெறாத அறிவை என் சமூகம் பெற வேண்டும், என் இனம் பெற வேண்டும் என்று எண்ணினார். அதற்காக இங்கர்சாலினுடைய டூ வேஸ், இரு வழிகள் என்று மொழிபெயர்த்தார். பெர்ட்ரண்ட் ரசல், நான் ஏன் கிறிஸ்தவன் அல்ல, பெரியார் மொழிபெயர்த்து வெளியிட்டார். சிறையிலே இருந்த பொழுது வெளியே அனுப்பினார் பகத்சிங், நான் ஏன் நாத்திகன் ஆனேன், ஜீவானந்தத்தை கொண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். உலகத்தினுடைய அறிவு செல்வங்களை எல்லாம் நம்முடைய கைகளிலே வழங்கிய பெரியார் படித்தது வெறும் நான்காம் வகுப்பு தான். அம்பேத்கர் எழுதினார், ஜாதியை ஒழிக்க வழி என்று. அந்த அம்பேத்கருடைய பேச்சு அது. இந்த பேச்சை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று அந்த மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் மறுத்த பொழுது அதிலே பேச மாட்டேன் என்று அம்பேத்கர் மறுத்துவிட்டார். அந்த பேச்சை எனக்கு எனக்கு அனுப்புங்கள், நான் வெளியிடுகிறேன் என்று வெளியிட்டவர் தந்தை பெரியார். அதுதான் ஜாதியை ஒழிக்க வழி. அம்பேத்கரனுடைய ஒரு எழுத்து இந்தியாவிலே வேறொரு மொழியிலே வந்தது என்றால் அது தமிழில் மட்டுமே, தந்தை பெரியாரால் மட்டுமே. அந்த பெரியார் நடத்தியதுதான் குடியரசு இதழ். விடுதலை வந்தது, விடுதலை ஏடு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், குடியரசு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில். தந்தை பெரியார் வழங்கியிருக்கிற அந்த கருத்து கருவூலம் இப்பொழுது நமக்கு அப்படியே கிடைக்கிறது. நாற்பத்தி மூன்று தொகுதிகளாக கிடைக்கிறது. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பதித்திருக்கின்ற மிக முக்கியமான முத்திரை, அறிவு முத்திரை, தன்மான முத்திரை, வரலாற்று முத்திரை அந்த குடியரசு தொகுப்பு. அந்த தொகுப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய தோழர்கள் மனோகரனும் கருமலையப்பனும் பிரகாசும் உடுமலை ரவியும், இங்கே விடுதலை அரசு சொன்னாரே அது போன்ற மற்ற தோழர்களும் நம்முடைய நன்றிக்குரியவர்கள். அந்த தொகுப்பு நம்முடைய இல்லந்தோறும் இருக்கின்ற பொழுதுதான் எப்படி நாம் இந்த சமூகத்திலே நமக்கான உரிமைகளை பெற்றோம் என்பது தெரியும். தந்தை பெரியார் அவர்கள் தான் இந்த ஈரோட்டிலே இருந்துதான் நீங்கள் அந்த பழைய ஏடுகளை புரட்டி பார்க்கின்ற பொழுது பேசினாரே செந்தலை கௌதமன் இங்கேதான் இருந்தார், கலைஞர் இருந்தார் என்று. அந்த கலைஞருடைய கட்டுரை ஏதாவது இருக்கிறதா என்று நீங்கள் தேடி பார்த்தால் அதில் இருக்காது.
கலைஞர் அவர்கள் குடியரசில் எழுதிய பொழுது அவருடைய பெயர் சேரன். கலைஞர் அவர்கள் குடியரசில் எழுதிய பொழுது அவருடைய பெயர் விமானி. அதனுடைய பொது தலைப்பு வெடிகுண்டு. அப்படித்தான் எழுதினார். கலைஞர் எழுதினார், குடியரசில் எழுதினார். இவ்வளவு பெரிய நிலையை எட்டுவோம் என்ற எண்ணம் இல்லாமலே எழுதினார். ஒவ்வொருவருமே தங்களுடைய ஆற்றலை மறந்து இணைந்திருந்தது சுயமரியாதை இயக்கத்தில். சாத்தான்குளம் ராகவன் எவ்வளவு பெரிய அறிஞர், மயிலை சீனி வெங்கடசாமி, அத்தனை பேரும் வந்து கால் பதித்த இடம் இந்த ஈரோடு. அவர்களை வைத்து பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகம் நடத்தியவர் தந்தை பெரியார். குடியரசு இதழில் அவர்களை கொண்டு எழுத வைத்தவர் தந்தை பெரியார். அந்த அறிவு எழுச்சித்தான் நம்மை மானமுள்ள மனிதராக்கியது. நம்முடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தது. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் பிரகாஷ் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாநகர மேயர் எல்லோரும் இருக்கிறார்கள். பெரியார் இறுதி காலத்திலே நான் உங்களை சூத்திரனாக விட்டு செல்கிறேனே என்று கதறினார், கண்ணீர் விட்டார். என்னுடைய இதயத்திலே தைத்த முள் இன்றைக்கும் இருக்கிறது என்றார். அம்பேத்கர் அவர்கள் தான் ஹிந்து பில் என்று கொண்டு வந்தார், ஹிந்து திருத்த சட்டம். அதை ஏற்க மறுத்தார் அன்றைக்கு இருந்த ராஜேந்திர பிரசாத். அத்தனை பேரும் அவரை வழிமுடிந்து விட்டார்கள் ஏதோ ஒரு எண்ணத்தின் காரணமாக. நான் ஒரு சட்ட அமைச்சராக இருந்தும் என்னுடைய மக்களை இந்து என்ற அடிமைத்தனத்திலிருந்து மீட்க முடியவில்லையே, எதற்கு இந்த சட்ட அமைச்சர் பதவி என்று தூக்கி எறிந்தார் அம்பேத்கர் அவர்கள். அவர் எழுதி வைத்த திருத்தச் சட்டம் இன்றைக்கும் அப்படியே இருக்கிறது. இதே ஈரோட்டிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே இந்தி திணிக்கப்பட்ட பொழுது அதற்கான பாசறையாக திகழ்ந்தது பெரியார் அவர்களின் இல்லம். பெரியார் அண்ணா நினைவில்லமாக இருக்கிறதே, அதுதான். அங்கேதான் போராட்டத்திற்கு வருகின்ற அத்தனை பேருக்கு உணவு, வீடாது சத்திரம் என்பார்கள். வருகின்றவர்களுக்கெல்லாம் உணவு வழங்கி ஆதரித்தவர் தந்தை பெரியார் ஒருவர் மட்டுமே. அத்தனை கழக தோழர்களுக்கும் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்கும் போராட்டம் நடந்தது சென்னையில். வந்தவர்களுக்கு இடம் கொடுத்தது ஈரோட்டில். சென்னையில் இருந்து கடிதம் வரும், நான்கு புடவை அனுப்புங்கள், பத்து வேட்டி அனுப்புங்கள், ஈரோடு என்றால் ஜவுளி தலைநகரமாயிற்றே என்று உளவுத்துறை சேர்ந்தவன் வேட்டி ஜவுளி சேலை என்று விட்டு விடுவார். உண்மையான பொருள் என்ன என்றால், சேலை என்றால் பெண்களை அனுப்புங்கள், வேட்டி என்றால் ஆண்களை அனுப்புங்கள் என்று பொருள். அந்த போராட்டம் ஒன்றரை ஆண்டு காலம் நடந்தது. கட்டாய இந்தி திணிப்பை பெரியார் ஒழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாள். அது இன்றைக்கு உலக தாய்மொழி நாள். அதை இணைத்து பேச வேண்டிய இயக்கம் நம்முடைய இயக்கம். பெரியார் பெற்று தந்த வெற்றி அது. இப்பொழுது நம்முடைய கண் முன்னாலே காத்திருப்பது எட்டாவது அட்டவணையிலே இருக்கின்ற இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழிகளாக வேண்டும். அம்பேத்கர் நிறைவேற்றிய அந்த ஹிந்து திருத்த மசோதா நடைமுறைக்கு வர வேண்டும். அவற்றை நோக்கி நடைபோடுகின்ற ஒரு ஊக்கத்தை குடியரசு தொகுப்பு நமக்கு வழங்கும். இங்கே இருக்கின்ற பெருமக்கள் அதை வழிமொழிவார்கள். நன்றி.